நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ என்னடா வர வர இவ்வளோ ட்விஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்கு. இனி தீபா, தீபாவோட அண்ணி, அம்மானு எல்லாருமே வந்துட்டு சீரியலுக்குள்ளே வந்துட்டு நுழைஞ்சிட்டாங்க. இனி வேறு லெவலில் போக போகுது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மாயா சொன்னதை கேட்டு ரேவதி ஷாக் ஆயிடுறாங்க. என்ன இது, இவளும் வந்து இப்படி தான் சொல்லிட்டு இருக்கா, எல்லாரும் மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசனையில் இருக்கா. இங்கே பாரு, நான் சொல்கிறது தான் உண்மை, உன் புருஷன் உன்கிட்ட நடித்து ஏமாத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, நீ சொல்கிறதெல்லாம் என்ன என்ன நம்ப சொல்கிறியா, நீயே ஒரு ஏமாத்துக்காரி அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்கிறாங்க. நீ என்ன வேணால் பேசிக்கோ, ஆனால் இதுதான் உண்மை, அவன் உன்னை முட்டாளாக்கிட்டு இருக்கான், நீ கடைசி வரைக்கும் எல்லாட்டையும் இப்படி ஏமாந்து நிற்க வேண்டியதுதான், அவன் உண்மையே ராஜா சேதுபதியோட பேரன் தான், நான் சொல்கிறது ஒரு நாள் உனக்கு புரியும், இங்கே பாரு உன் புருஷன்கிட்ட சொல்லி வை, என் மகேஷை என்கிட்ட ஒப்படைச்சிருங்க, இல்லாட்டி உங்கள் எல்லாரையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை பார்த்து மிரட்டிட்டு அங்கேருந்து போயிட. ரேவதிக்கு மட்டும் ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது, என்னடா இவ இப்படி சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு யோசனையிலே இருக்காங்க. ஒருவேளை எல்லாரும் சொல்கிற மாதிரி ராஜா தான் ராஜா சேதுபதியோட பேரனோ, என்கிட்ட தான் போய் சொல்லி மறைக்கிறானோ, இந்த உண்மை என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக கார்த்தி அந்த இடத்துக்கு வர்றாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ தான் அந்த மாயா வந்துட்டு போனா அப்படின்னு சொல்ல, அதை கேட்டதும் கார்த்தி ஷாக் ஆயிடுறாங்க. அவ எதுக்கு வந்தா அப்படின்னு கேட்க நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அவளுக்கு வே வேற இல்லை, இப்படி தான் என்னத்தையாவது ஒன்றத்தை புலம்பிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விறுவிறுன்னு அந்த இடத்த விட்டு நகண்டு போகிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் ஒரு ரெண்டு லேடிஸ் வந்துட்டு வர்ற மாதிரி காமிக்கிறாங்க. அது யாருன்னா நம்ம தீபாவோட அம்மா ஜானகி இருக்காங்களே, அவங்க அவங்க ம மருமகள் மைதிலி ரெண்டு பேரையும் தான் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு சீரியலுக்குள்ளே வர்றாங்க. இனி வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்க போகுது. அதுவும் மைதிலி வந்துட்டாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஜானகி அவங்க ஒரு ஃபோட்டோவை கையில் வச்ச மாணிக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு மைதிலி சொல்கிறாங்க, அத்தை இப்போ நம்ம இந்த ஊருக்கு வர்றது அவ்வளோ அவசியமா அத்தை, நம்ம பேசாமல் அங்கேயே இருந்திருக்கலாம் இல்லை அத்தை, எதுக்கு அத்தை இவ்வளோ தூரம் வரணும், பாருங்கள் நம்ம மட்டும் தனியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது மைதிலி, எனக்கு வேறு வழி தெரியல, நான் என்ன ஆசைப்பட்டா இந்த ஊருக்கு வந்திருக்கேன், அதுவும் இவ்வளோ தூரம் தள்ளி வந்திருக்கீங்களே அத்தை, அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்ல, இல்லை மைதிலி, எனக்கு அங்கே இருக்கும்போதெல்லாம் தீபாவோட ஞாபகமாக இருக்குது, அவன் ஞாபகத்தை விட்டு வெளியிலே வர முடியல, கண்ணெதிர வந்துட்டு என் பொண்ணு சந்தோஷமாக வாழணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேனா இப்போ அது எதுவுமே இல்லைன்னொன்னையும் என்னால் அங்கே இருக்கவே முடியல, அதனால தான் இவ்வளோ தூரம் தள்ளி வரலான்னு சொல்லிட்டு முடிவெடுத்தேன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் அத்தை, ஆனால் இங்கே நமக்கு யார் என்ன ஏதுன்னு யாருமும் தெரியாது, அதனால தான் சொன்னேன் அப்படின்னு சொல்ல, இல்லை மைதிலி, நமக்கு இங்கே இருந்தால் பழகிரும், கொஞ்ச நாள் கழித்து வேணால் பார்ப்போம் நம்ம வெளியூருக்கு போகிறத, இப்போதைக்கு நம்ம இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிடுற. சரிங்க அத்தை, உங்கள் மனசுக்கு எது விருப்பமோ அதுபடியே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மைதிலி சொல்லிடுறாங்க. அப்புறம் தீபாவோட ஃபோட்டோவை வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க ஜானகி. ஏண்டி தீபா இப்படி எங்களை விட்டு அல்பாயுசில் போயிட்டே, நீ சந்தோஷமாக வாழ்கிறத கண்ணால் பார்த்து கண்குளிர பேரம்பேத்திகளை கொஞ்சணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் இப்படி நீ போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு வருத்தப்படுறாங்க. அப்போ வந்துட்டு மைதிலி சொல்கிறாங்க, சரி விடுங்கத்த கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி. எப்படி மைதிலி கவலைப்படாமல் இருக்க முடியும், இவ போனது இன்னுமே என் கண்ணுக்குள்ளே இருக்குது, பாவம் மாப்பிள்ளையும் என் பொண்ணு தீபாவை பிரிஞ்சு ரொம்ப கஷ்டப்படுவார் அப்படின்னு சொல்ல, ஆமத்த யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, நம்ம தீபா நம்மளை விட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. மாப்பிள்ளை என் பொண்ணையே நினச்சி கஷ்டப்படாமல் வேற ஒரு வாழ்க்கை அமைஞ்சா மா தீபாவோட கடைசி ஆசை அதானே, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மைதிலி சொல்கிறாங்க, யாருக்கு தெரியும் இந்நேரம் அவருக்கு ஒரு வாழ்க்கை அமைஞ்சாலும் அமைஞ்சிருந்துருக்கலாம், நம்ம தான் வந்துட்டு அவங்க எப்படி இருக்காங்க என்ன ஏதுன்னு பார்க்கவே இல்லை இல்லத்த அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு ஜானகி சொல்கிறாங்க, அப்படி அவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருந்தா சந்தோஷப்படுற மொத ஆள் நான் தான், அவர் வந்துட்டு சந்தோஷமா இருந்தால் அதுவே போதும், பாவம் தீபாவை பிரிஞ்சு கஷ்டப்பட்டுட்டு இன்னும் அவள் வாழ்க்கையிலே கஷ்டப்பட்டுட்டு இருக்க தேவை கிடையாது, தீபா சொன்ன மாதிரி அவர் இன்னொரு ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும், என்னோட ஆசையும் அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்லதுதான் த அவர் கல்யாணம் முடிஞ்சு குழந்தை குட்டிகளோட இருந்தால் நல்லதுதான், ஆனால் நம்ம தீபா நம்ம கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மாற்றி மாற்றி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இனி தான் வந்துட்டு சீரியல் வந்துட்டு பயங்கரமாக சூடு பிடிக்க போகுது. பார்க்கலாம் இனி வர எபிசோடு எப்படி இருக்குன்னு. இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.